ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடியே நம்ம என்னென்ன சின்ன சின்ன ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். விளக்கு ரொம்ப நேரம் அணையாமல் எரியறதுக்கு, எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயம்லாம் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முன்னாடி நாளே நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா விளக்கேற்றுறப்போ கரெக்டாக நிம்மதியாக எந்த வித டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக விளக்கேற்றலாம். முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே நீங்கள் லிஸ்ட்டு போட்டுட்டு என்னென்ன தேவையோ 2 நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா கடைசி நேரத்தில் நிறைய விஷயங்கள் மறக்கிற மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட ஏற்கனவே பழைய விளக்கு இருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 விளக்காச்சும் புதுசாக நீங்கள் கார்த்திகை தீபத்தன்னைக்கு வாங்கணும். டிப் நம்பர் 1, நான் மாதிரி புதுசாக வாங்கின விளக்கு எல்லாமே முதல்ல தண்ணியில் ஊற போடுறேன். நம்ம அப்படி ஊற போட்டால் தான் விளக்கு வந்து நல்லா எண்ணெய் வந்து நின்று எரியும். இல்லாட்டி எண்ணெய்லாம் நிறைய லீக்கேஜ் ஆகிட்டு சீக்கிரமாக விளக்கு வந்து அணைஞ்சு போயிடும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா அதில் வந்து நல்லா குட்டி குட்டியாக மாதிரி பபுள்ஸ் வரும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் இப்படியே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அது நல்லா ஊறிடும். டிப் நம்பர் 2, பழைய விளக்கை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு பவுலில் பேக்கிங் சோடா போட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பழைய விளக்குல இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் இந்த மாதிரி ஒரு நாள் முழுக்க ஊற போட்டிங்கன்னா இந்த கருப்பு அந்த வேறு ஏதாச்சும் கறை இருந்துச்சுன்னா அது ஊறி அப்படியே மேலே வந்துடும். நம்ம அந்த விளக்கு எடுத்து தனியாக தொடச்சி வச்சுக்கலாம். இப்போ விளக்கெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு நீங்கள் எடுத்து ஜஸ்ட் அந்த மாதிரி கவுத்து வச்சிட்டிங்கன்னா போதும், அதுவாகவே தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தொடச்சா போதும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பேப்பர் எடுத்து லைட்டாக தொடச்சி விட்டுக்கலாம். இங்க பாருங்கள், நல்லா அந்த கருப்பு கறை அதெல்லாமே அதுவாகவே போயிடுச்சு. இதை நல்லா தொடச்சி எல்லாத்தையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம விளக்குக்கு போடுற திரியை இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். கார்த்திகை தீபத்தப்போ நம்ம நிறைய விளக்கு ஏற்றுறதுனால ஒரு ஒரு திரியும் புதுசாக போட்டால் நமக்கு சம்டைம்ஸ் சிலது அணைஞ்சிரும், லேட் ஆகும். அதனால் நம்ம முன்னாடியே இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு விளக்குல நீங்கள் போட்டு விளக்கேத்துனீங்கன்னா ரொம்ப நேரம் நல்லா எரியும். நெக்ஸ்ட் நம்ம காய வச்ச விளக்குக்கெல்லாம் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். 3 இல்லைன்னா 5 இந்த மாதிரி ஒத்தப்படையில் தான் போட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நம்ம ஊற வச்ச திரியை எடுத்து போடணும்.
திரி இப்போ நல்லா எண்ணெயில் ஊறி இருக்கும். நம்ம அந்த முனையில் மட்டும் லைட்டாக புழிஞ்சு விட்டுட்டு விளக்கில் போட்டு ஏற்றுனீங்கன்னா பாருங்கள், டக்குன்னு விளக்கு எரியும், லேட்டே ஆகாது. அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுறப்போ கீழே நம்ம வந்து வெறும் தரையில் வைக்காமல் இந்த மாதிரி திக்கான அட்டை வச்சு அது மேலே வைங்க. சில பேர் பேப்பர் வைப்பாங்க, சில பேர் இலை வைப்பாங்க. அது வந்து எண்ணெய் சம்டைம்ஸ் லீக்கேஜ் ஆச்சுன்னா அது அப்படியே வெளியிலலாம் தரையிலலாம் பட்டுடும். நீங்கள் இந்த மாதிரி திக்கான கார்ட்போர்டு இல்லை அந்த மாதிரி அட்டையை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா எண்ணெய் அந்த அவ்வளோ சீக்கிரம் கீழே வராது, அதிலே ஊறி போய் நின்றுடும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக தான் எண்ணெய் அதிலே ஊறி போய் நின்றுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி காற்று அடித்தாலும் விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன விளக்கு, நம்ம விளக்கு பெரிய விளக்கு இருக்குல்ல, அதுக்குள்ளே அடங்குற மாதிரி ஒரு சின்ன விளக்கை இந்த மாதிரி கவுத்து போட்டுட்டிங்கன்னா விளக்கு ரொம்ப நேரம் ஆடாமல் ஒரே இடமா எரியும். நெக்ஸ்ட்டு திரி, நம்ம அந்த மாதிரி நீளமான திரி செய்கிறதுக்கு அந்த பஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை அந்த மாதிரி ஊதுபத்தி குச்சி இல்லைன்னா திரி தூண்டின்னு ஒரு கம்பி இருக்கும், அதை வந்து இந்த மாதிரி நடுவில் வச்சு லைட்டாக ஒரு ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நீளமான திரி நமக்கு கிடச்சிரும். நீங்கள் இந்த மாதிரி திரியும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்னதாக ரவுண்டாக நடுவில் வச்சு ஏற்றுவாங்கள்ல, அந்த திரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த திரி நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ விளக்க வந்து சுற்றி அந்த கருப்பு பிடிக்காம நடுவில் மட்டும் ரொம்ப நேரம் நின்று எரியும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு சின்ன காட்டன் எடுத்துக்கோங்க. அதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு சின்ன காட்டனை சுருட்டி வச்சு அதை இந்த மாதிரி எல்லா பக்கமும் இழுத்து ஒரே பக்கமாக நம்ம நீட்டி லைட்டாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி இழுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு திரி கிடச்சிரும். உங்களுக்கு எவ்வளோ திரி தேவையோ அதை முன்னாடியே இந்த மாதிரி செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரிசி மாவில் கோலம் போடுறது தான். சம்டைம்ஸ் வந்து ஒயிட் டைல்ஸாக இருக்கிறனால அந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போடுறப்போ தெரியாது. அதுக்கு நீங்கள் அந்த மாதிரி ஃபுட் கலர் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா மஞ்சள் கூட கலந்துக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி அரிசி மாவில் எல்லோ கலரும் ரெட் கலரும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு தெரியும். நான் பிளாக் கலர் டைல்ஸில் போட்டு காட்டுறேன். நீங்கள் வந்து ஒயிட்டில் போட்டாலுமே இது நல்லா தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எல்லோ கலரை வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. அப்படி சாம்பிளுக்கு சின்னதாக கோலம் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி வேஸ்ட்டு காலியான கம்மு டப்பா இருந்துச்சுன்னா அதில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுறப்போ நமக்கு கீழே சிந்தாமல் கரெக்டாக அந்த விளக்குல ஊற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம திரிச்ச திரி போட்டு அந்த திரிக்கு கார்னரில் நான் அந்த மாதிரி கொஞ்சமாக கற்பூரம் வைக்கிறேன்.
அப்படி கற்பூரம் வைக்கிறதுனால நம்ம விளக்கேற்றுறப்போ விளக்கு உடனே எரிய ஆரம்பிச்சிடும். நமக்கு டைம் ரொம்ப சேவ் ஆகும் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணுறப்போ. நெக்ஸ்ட்டு நம்ம திரியெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கிறப்போ அதில் சின்னதாக இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை லைட்டாக அதில் தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த திரி நம்ம யூஸ் பண்ணுறப்போ நல்லா வாசனையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு விளக்க இந்த மாதிரி குளிர வைக்கிறதுக்கு திரி தூண்டி இல்லைன்னா இந்த மாதிரி ஊதுபத்தியோட குச்சி வச்சு இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம உள்ள அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பூவை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நிற விளக்கு ஆகிடும். அதில் கங்கு அந்த புகையெல்லாம் வரக்கூடாது. இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.